கிழக்கு மாகாணத்தில் பிரசித்தி பெற்றதும் அனைத்து இன மக்களாலும் தவிர்க்க முடியாததுமான நகரமாக காத்தான்குடி அமைந்துள்ளது. பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் அன்றாடம் காத்தான்குடிக்கு வருகை தருவதற்கான முக்கிய காரணம் அங்கு அமைந்துள்ள வர்த்தக நிலையங்களே. எந்த பொருள் வாங்க வேண்டும் என்றாலும் நமது சிந்தனையில் தோன்றுவது காத்தான்குடி என்பதே உண்மை. இவ்வாறாக வர்த்தகத்தில் கொடிகட்டி பறக்கும் காத்தான்குடி பிரதேசம் அதிக சனத்தொகை கொண்ட பிரதேசமாக காணப்படுகின்றது. இங்கு அழகிய கடற்கரை சூழ்ந்து காணப்படுகின்றது என்றாலும் அவை பார்ப்பவர்களை முகம் சுளிக்கும் வண்ணம் குப்பை கூளங்கள் நிறைந்து காணப்படுவது வேதனை தரும் ஒரு விடயமாக அமைந்துள்ளது. இவற்றை விடவும் காத்தான்குடி நகர சபையினால் மஞ்சள், நீலம், சிவப்பு ஆகிய நிறங்களில் தரம் பிரிக்கப்பட்ட குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்ட போதிலும் மக்கள் அவற்றை கவனத்தில் கொள்ளாமல் இயற்கை காத்தான்குடி மக்களுக்கு தந்த சொத்தை அழிக்கும் வகையில் பொலித்தீன் குப்பைகளை கொட்டுகின்றனர். மக்களாகிய நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். நமக்கு பின்னர் இந்த இயற்கை சூழலை எமது எதிர்கால சந்ததிகளுக்கு விட்டுச் செல்வது எமது தலையாய கடமையாகும். இவ்வாறு காத்தான்குடி கடற்கரை பொலித்தீன்களால் சூழப்பட்டு அழிவடைந்தால் உங்கள் எதிர்கால சந்ததிக்கு எதை விட்டுச் செல்வீர்கள்?
ஆ
இது வந்து இப்படி குப்பையா கிடக்கிறதுக்கு என்ன காரணம்?
மக்கள் தான் இருக்கணும்.
மக்கள் நிறுத்தினா அது நீங்க எதை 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 சொல்றீங்க?
மக்கள் திருந்துற என்ன கேட்டா மக்கள் வந்துட்டு கையிலையும் நகர சபையால துப்புராக்குறாங்க.
ஆ.
Srilanka துப்புராக்கினாங்க. நாங்களும் போய் துப்புராக்கினோம்.
ம்.
வார அவங்க வந்துட்டு ஆறு மணிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணி சொன்னாங்க, கந்தலையெல்லாம் போடாதீங்கன்னு. சரி, அப்ப இந்த மக்கள் என்ன செய்யுதுன்னா சொல்லு கேட்குது இல்லை, வார மக்கள் கந்தலை போகுது.
ஆ.
அதுக்கு இனி நகர சபையால தான் முடிவு எடுக்கணும். வியாபாரிமார்கள் கந்தல் போடுறது எல்லாம்
இல்ல, இந்த இந்த இடத்த பார்த்தா வந்து டெய்லி கிளீன் பண்ற மாதிரி தெரியலையே.
டெய்லி கிளீன் பண்றதுக்கு டெய்லி வியாழக்கிழமை இந்த மிஷின் கொஞ்சம் பழுது.
ஆ.
மிஷின் பழுதால இனி ஆக்களை போட்டு தான் துப்புராக்குது.
ஆ.
ஆக்களை துப்புராக்கினா இனி இவங்க காலையில துப்புராக்கி போட்டு போவாங்க. மாலையில இந்த மாலையில துப்புராக்கி போட்டு போனான்னா பின்னரும் மாறாக்கள் குப்பையை போட்டுட்டு போறாங்க. அது நகர சபையால இனி என்னன்னா அவங்க இனி அதுக்கு வந்துக்கிட்டு வாராக்கள் அவதானிச்சு ஆக்களை போட்டு பில் உடைக்கிறத விட வேற வழி ஒன்று.
ம்.
அதாவது இனி வியாபாரிமாரும் ஜூஸ் கப்பு டீ கப்பு எல்லாம் போடுவாரு.
ம்.
இனி அதுகளும் அவங்க சொல்லி சொல்லி பார்த்தாங்க, எங்க எங்க கேட்குற மாதிரி இல்லை. அதால இனி என்ன செய்யணும்னா அந்த ரெக்கார்ட் பண்ணி கொடு, வியாபாரி மாதிரிக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி கந்தல் போடாதீங்க, வாராக்கள்கிட்ட சொல்லு கேட்கணும், இல்லைன்னா பில் உடைக்கும் தடக்குள்ள உடைச்சாங்கன்னா இப்படி தான் நடக்கும். இல்லாட்டி வேற வழி ஒன்று
நீங்க சொல்றீங்க இப்படி குப்பை போடுறாங்களுக்கு வந்து கண்டப்படலாம்.
ஓ அளவிட்டாண்டா சரி.
பகலையில் என்ன செய்யறாங்கன்னா வீட்டு குப்பையில கொண்டு வந்து அவங்களும் பக்கெட் வச்சாங்க. நகரசபையை குத்தம் சொல்லையில, ஏன்னா நகரசபையால மஞ்சள் பக்கெட் வச்சாங்க, நீல பக்கெட் வச்சாங்க, சிவப்பு பக்கெட். வீட்டு குப்பையில கொண்டு வந்து காலையில சாப்பாட்டுக்கு வராங்க போட்டுட்டு போறாங்க.
ஆ, வீட்டு குப்பைகளையும் கழிவுகளையும்
வீட்டு குப்பையிலையும் இதில் போட்டு போறாங்க. சாப்பாடு வைக்கிற குப்பையில பக்கெட் பக்கெட் வழியே. அதை நகர சபையால வந்துக்கிட்டு முன்னிறுத்த டெய்லி துப்புராக்குறாங்க. துப்புராக்கம் இல்லை. பெருநாள் வந்துச்சுன்னா பெருநாளைக்கு ரெண்டு பேர் யா துப்புராக்கம் விசேஷம். அதை இப்படி வேற ஒன்றும் இல்லை. மக்களை மக்களுக்கு வந்து நகர சபையால போலீஸ் மூலமா தடக்கூட அடிச்சா தான் தெரியாது. இல்லாட்டி வேற ஒன்றும் செய்ய யாராலும் திருத்த முடியாது. சொல்லி சொல்லி பார்க்க அவங்க.
இலங்கையில காணப்படுகின்ற ப- மற்ற மற்ற கடற்கரைகளை பார்க்க காத்தான்குடி கடற்கரை மிக மோசமா காணப்படுது.
ஆ ஆ காத்தாங்குடிக்காக அவங்களும் வேண்டிய முயற்சி எடுக்காங்க.
ஆ.
சும்மா இல்லை. இந்த நகரசபையால வந்து காலையில வந்து துப்புராக்குனாங்க, மிஷினை போட்டு துப்புராக்குங்க, ஆளை போட்டு துப்புராங்க, மிஷின் பழுதாகினா இது ஒவ்வொரு சேமமா இருக்கும், ஒவ்வொரு முடிப்பும் ஏற்பாடும் பண்ணுவாங்க. வந்து பொதுமக்கள் கேட்காங்க இல்லையே, பொதுமக்களுக்கு இதான் மாதிரி வேற வழியும் ஒன்றுமே. இந்த வியாபாரி அந்த வியாபாரியார் பண்றாங்களே இனங்காண்டு அவங்களுக்குரிய ஏற்பாடை பண்ணணும். ரெண்டாவது இப்போ ஐஸ் கப்பு கிடக்கு, ரெண்டாவது வந்து ஜூஸ் கப்பு, டீ கப்பு இதெல்லாம் கிடக்கு. அவையில என்ன செய்யணும்னா அவங்களுக்கு ஒரு அறிவித்தலை கொடுத்து இவங்க அதை வந்துக்கிட்டு இல்லாட்டி அவங்கள தான் ஆக்களை போட்டு துப்புராக்க சொல்லணும். டீ விற்கிறார்கள் நானும் நினைஞ்சுதான் எந்த கந்தல் கிடந்தா நானும் டீ டீ விற்றா அதுக்கு அடையாளத்தை வச்சு கப்பாவளையும் புறக்கும் புறக்கே செய்யணும். நகர சேவையில எல்லாத்தையும் செய்தானே வீட்டு ஊருக்குள்ள உள்ள குப்பையும் துப்புராக்கணும். வாங்க இதையும் துப்புராக்கணும்னா அது வருவாய் குறையத்தானே. இப்ப
ஆ.
அவங்கள குத்தம் சொல்றதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. வேற
பொதுமக்கள் நீங்க நீங்க சொல்றது பொதுமக்கள் தான் உள்ள.
பொதுமக்கள் தான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, அவங்க வந்து காலையில துப்புராக்கினாண்டா பின்னரம் இரவையில வராங்க கந்தலை போட்டு
உங்களுக்கு உங்களோட பேர் ஐயா?
என் என் பேரு வெள்ளத்தம்பி, காத்தான்குடி சொல்றோம்.
காத்தான்குடி அவங்க சொந்த இடம்.
ஆ காத்தான்குடி.
ஓகே ஐயா, நன்றி.